Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமா Chozhi prasannam என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை ஒவ்வொரு ஆங்கில மாதமும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது நவம்பர் மாதம், இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த பிரசனம் என்பது மூன்று கிரகங்களை மட்டுமல்ல, எல்லா கிரகங்களையும் வைத்துதான் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, நவ கிரகங்கள் மட்டுமே நம் வாழ்வை நகர்த்துகின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான நிகழ்வு. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து நவம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சூரியன் பயிற்சியாகின்றார். அதே நேரத்துல இவன் பார்வை கிடைத்தால் போதும், இவன் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை என்று சொல்லக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி கடக குருவாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் அதே நேரத்துல முக்கியம். காரணம் பாத்தீங்கன்னா ராசிநாதன் மட்டுமல்ல, இவன் ஒருவனே இவனை இயக்கக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மகரத்துல பாத்தீங்கன்னா அவர் பாதசனியாக இருந்தவர் இப்ப சனி பகவான் சகாய சனியாக வக்ர நிவர்த்தியாகி சில நன்மைகளை எல்லாம் தந்தார். 11ஆம் இடம் சில நன்மைகளை தந்து கொண்டாலும் கூட ஏனோ முழுமையான நிறைவை பெற முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு காலம் தான் இந்த நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. குரு பகவானுடைய பயிற்சி தான் முக்கியம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மூன்று கிரகங்கள் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலையும் நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த நவம்பர் மாதம் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? அந்த மகர ராசியிலே இருக்கக்கூடிய உத்திரட்டாதி 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மகரத்திலே இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4. மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 1, 2. பொதுவா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா ஏற்றமும் இரக்கமும் மட்டும் கிடையாதுங்க, இறக்கப்படக்கூடிய ஒரு ராசியாகத்தான் இருக்கின்றார்கள். போராட்டத்தை தினம் தினம் நித்திய நித்தியம் ஒரு போராட்டத்தை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் தெய்வ பலமும் தேக பலமும் மனோபலம், ஒரு பலம் குறையும் பொழுது இன்னொரு பலம் தூக்கி நிறுத்தி காத்திருக்கின்றது. இவர்கள் வாழ்க்கை இப்படித்தான் என்று எதிரிகளும் சத்துருக்களும் நினைக்கும் பொழுது ஒரு நீர்மூழ்கி கப்பலை போல எழுச்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இலகிய மனம், இவர்களை பயன்படுத்துவார்கள். ஒரு ஏணியை போல இவங்களை பயன்படுத்திட்டு காரியம் முடிஞ்சோன்னா அந்த இடத்தை தூக்கி ஓரம் கட்டி வச்சிருவாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு மனோதிடம் படைத்ததுதான் மகர ராசி. பொதுவான குணநலன்கள் தானே இருந்தாலும் கூட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நவ கிரகங்களை குரு பகவான், இதுதான் முக்கியம். இந்த நவம்பர் மாதம் ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். இது வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடிட்டீங்க.
சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தீங்க, சிலரெல்லாம் இல்லறத்தை வெறுத்து ஒதுங்குகின்ற ஒரு நிலையை சந்தித்தீர்கள். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை கழித்து வந்தீர்கள். காரணம் என்ன பார்த்தா சனி பகவான் என்றுதான் சொல்லுவேன். அதாவது ஒரு தந்தை தன் பிள்ளை தவறு செய்தாலும் தலையில் குட்டுவது இல்லையா? ஒரு பிள்ளை தவறு செய்ய முற்படும் போது ஒரு தாய் கண்டிப்பது இல்லையா? அந்த நிலைதான் சனி பகவான். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தவர் இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். வக்ரமான அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். எப்படி ஆகிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, சகாய சனியாக 11ஆம் இடத்தில் இருந்து ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்து வந்தார், ஓரளவுக்கு நிம்மதி கொடுத்து வந்தார், சில யோக பலன்களையும் இவர் தந்தார். ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, சனி கொடுப்பதை எவனும் தடுக்க முடியாது, இவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி இவன் கொடுப்பதை யார் தடுப்பது என்பதை மாதிரி ஒரு முக்கியமான விஷயம். இவன் தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அள்ளித்தான் கொடுத்தார். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல பட்டம் பதவி. ஆனாலும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு விரக்தியான ஒரு போராட்டமான வாழ்வை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பம். எந்த காலத்திலையும் என்னுடைய ஜோதிட அனுபவத்துல குரு பகவான் பார்வை மகர ராசிக்கு பட்டதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில குரு பகவானுடைய பார்வை என்று பார்த்தா 5, 7, 9 அப்படிப்பட்ட இந்த குரு பகவானுடைய அருமையான பார்வைங்க. அடடா, சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்க. எத்தனை கண்ணீர் சிந்துறது பெருசு இல்லைங்க, ரத்த கண்ணீரை சிந்தித்து விட்டீர்கள். கடந்த காலத்துல எத்தனை ஏமாற்றம், நான் இவனை நம்பின தொழில வாழ்க்கையில இந்த மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே சம அளவு ஏற்ற தாழ்வான ஒரு வாழ்வையே சந்தித்து விட்டீர்கள். கவலையே பட வேண்டாங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து கடக குருவாக பலன் தருகின்றார். அருமையான சந்தர்ப்பம். அங்கு இருந்து மகரத்தை பார்க்கிறார். அந்த 7ஆம் இடம் அருமையான சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு. வெற்றியை ருசிக்கின்ற, வெற்றியை நோக்கி நகர்கின்ற, தொழில வாழ்க்கையில போராடிய உங்களுக்கு ஒரு அருமையான தீர்வு, சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன். அதைத்தான் சொல்வேன், அருமையான சந்தர்ப்பம் ஒரு 40 நாட்கள். அதாவது அவர் கடக குருவாக இருந்து அவருடைய பார்வை உங்கள் மீது படுகின்ற இந்த குறுகிய காலம் ஒரு நல்ல சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு வாய்ப்பை குரு பகவான் தருகின்றார். திரும்பவும் அவர் மிதுனத்துக்கு போக போகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வீட்டும் பார்வை. அதே நேரம் ஒண்ணு நான் சொல்லலுங்க, அதாவது ரெண்டுல ராகு இருக்கிறார், கொஞ்சம் கவனமா இருங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதை நோக்கி உடலோ மனமோ செல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா கொடுக்கிறாரு, நல்ல வாழ்வு கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு. வீடு கட்டுவீங்க, அந்த வீடை வந்து கடனாக்கிடாதீங்க. திருமணம் புரிவீங்க, அவசரப்பட்டு நல்ல முறையில ஆராயாமல் தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். நிதானம், பொறுமை. அதை தான் அந்த ராகு பகவான் அவர் பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல ரெண்டுல இந்த ரெண்டில ராகு வந்து ஒரு விரைந்து செல்கின்ற ஒரு குதிரையினுடைய கடிவாளம் மாதிரிதான். அதே நேரம் பாத்தீங்கன்னா சகாய சனி 11ஆம் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் திரும்பவும் ஒரு பாதசனியா வர்றாருங்க. சொல்லணும், ராவணனை பாதசனியாக தனி பற்றினார். கொஞ்சம் கவனமா இருங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. அருமையான ஒரு வாய்ப்புங்க. குருவின் பார்வை ஆண்டுகள் பல கடந்து இப்பொழுது அது பட போகின்றது. அந்த வகையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 12 ராசி 27 நட்சத்திரத்தை கொடுத்து வைத்தவர்கள். நல்ல திருமண யோகம், தடைபட்டு போன திருமண பிரச்சனையான தொழில் அத்தனையும் மாறி நிம்மதி தருகின்ற ஒரு பொன்னான ஒரு வாய்ப்புங்க. அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் சனி பகவான் தேக பலம், தெய்வ பலம், 3 பலம் இழந்து தவித்து போய்விட்டீர்கள். யாரிடம் சென்று நிற்கக்கூடாதோ அவர்களெல்லாம் கையேந்துகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரத்துல மனம் வெறுத்து போகின்ற ஒரு நிலையும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் உருவாக்குவார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாய் சற்று சங்கடத்தை தருவதனால எதிலையும் புரிந்து கொள்வதில் ஒரு போராட்டம் இருக்கும். அவசரப்பட வேண்டாம். ஒரு குறுகிய காலம் நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே கவலையே பட வேண்டாம். இந்த 45 நாட்கள்ல ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்வது. காரணம் அந்த 7 குருவினுடைய பார்வை அற்புதமான யோக பலனை தரும், நல்ல ஒரு மாற்றம் தரும், ஒரு நிம்மதி தரும். கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு தருணம் தரும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி மகிழ்வீர்களானால் வருகின்ற வரப்போகின்ற நவம்பர் மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி. அந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருப்பதனால் சனி பகவானின் துணையும் கிடைக்கும். அதே நேரம் குறிப்பா பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முடவன் முழுக்கு என்று சொல்வார். முடியாதவருக்கு முடவன் முழுக்கு. ஒரே ஒரு மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் 2-3 நாள் திருவோணம் அவிட்டம் 1-2. நீங்க தயவு செய்து நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த காலகட்டத்துல காவிரி பாய்கின்ற ஏதோ ஒரு கட்டம் துறையில 3 முறை முழுகி மனமுருகா கதிரவன் என்று சொல்லக்கூடிய ஆதித்தனை வழிபாடு செய்யுங்கள். அப்பா பிள்ளை 2 பேருமே உங்களுக்கு துணை செய்கின்ற அற்புதமான காலம் இந்த நவம்பர் மாதம் மகர ராசி.